இங்கே வாங்க, ஒரு 10 ஆப்பிள் சாப்பிட்டு போங்க. இது ஒரு பழம் 3 ஆப்பிளுக்கு சமம், 10 ஆப்பிளுக்கு சமம், 5 ஆப்பிளுக்கு சமன்றாங்க. நம்ம ஏன் போய் கிலோ கணக்கில் வாங்கிட்டு? இது நெய் பழம், சீனி பழம், என்னென்னமோ பழம்னு சொல்கிறாங்களே, இது ரொம்ப நல்லதான். அதனால் இந்த 10 ஆப்பிளுக்கு சமமான இதை இந்த பாருங்க, சாப்பிடுங்க. இந்தாங்க செல்லம், எப்படி இருக்கு?
நான் இப்பயும் 6 ஆப்பிள் சாப்பிட்டேன். 9 9
இப்போ 9. ஆ ஆ ஆ 12, 15.
12.
ஐயோ மேலே பாருங்க, ஒரே பழம் தாங்க. எப்போ அப்படி எல்லாமே பிங்க் பிங்காக இருக்குது, ரெட் ரெட்டாக இருக்குது. ஏ இங்கே பாரு. ஸோ வீட்டில் ஒரு நெய்ப்பழம் மரம் வைங்க. இடம் ஆக்சுவலி இருக்கணும், ஏன்னா இது ரொம்ப படருது. நல்லா அப்படியே குயிக்கு ஒரே வருஷத்தில் ஆப்பிள் மரம் வளரணும்னா இந்த மாதிரி கூடாரமாக கார் பார்க்கெலாம் தேவையே இல்லை, வெளியில் ஷெட்டெல்லாம் போடணுன்னு இதுவே போதும்.
இது போட்டால் 4 கார்
ஆமாம், ஒரு வருஷம் 2 வருஷம் போதும். இந்த ரோட்லேருந்து அந்த ரோட்டுக்கு வந்துருச்சு. எனக்கு கொஞ்சம் ஆப்பிள் பறிச்சு தாங்கப்பா.
இருக்கிறதுலே குட்டி ஆப்பிள் இங்கே பாரு,
எங்க? ஓ ஆமாம், க்யூட்டில்.
இங்கே பாரு, அவ்வளோ இருக்கு.
ஆமாடா, அங்கே அவ்வளோ இருக்குது.
என்ன பேச்சு வாக்கில் ஆமாடா போடாங்கிறீங்க என்ன?
சாரிடா. ம் பப்ளிக் பப்ளிக்.
பப்ளிக் பப்ளிக்
ஏய் இங்கிட்டு வாமா, இந்த பாருமா. எப்பா உண்மையிலே சொல்கிறேன், விளையாட்டு போல் தோணும் உங்களுக்கு. மரம் பார்த்தீங்கன்னா எப்படிங்க ஒரு வருஷம் 2 வருஷத்துல இப்படி வளருது ஸ்ட்ராங்காக,
இப்படி தண்ணி ஊற்றினா பரவாயில்ல.
இவ்வளோ பெருசா. ஐயோ சூப்பராக இருக்குது. பாருங்கப்பா, உள்ளே வாங்கப்பா, உள்ளே நிறைய இருக்குது. ஏய் எப்படி கிளியெல்லாம் அதை சாப்பிடாம இவ்வளோ நாள் வச்சிருக்குது?
ஹலோ, சாப்பிட்டது போக மிச்சம் அதெல்லாம் ரோட்டில் அவ்வளோ வவ்வால் சாப்பிடுது.
அப்படியாம்மா? ஆ ஆ ஆ ஆமாம். ஆ அங்கே ஒரு ரெட் கலரில் தெரியுது, அவ்வளோத்தையும் பெரியம்மா. அரக்காய் கூட நல்லா தான் இருக்குது. என்ன ஒரு 2-3 கிலோ ஆப்பிள் தந்துருப்பீங்களா?
6வது கிலோ,
6வது கிலோ.
ஒரு கிலோவுக்கு 4 ஆப்பிள் 5 ஆப்பிள் நிற்கணும்.
அதான் அதான். உண்மையில இந்த மாதிரிலாம் ஆராய்ச்சி பண்ணுறது யாருன்னு மட்டும் தெரியலங்க. ம் இது அத்தனை சத்து இருக்குது, எத்தனை ஏதோ. ம்
ஏதோ சொல்கிறாங்க, நம்மளுக்கு கேட்குறோம், அவ்வளோதான்.
ம்
நீ சொல்கிறது இல்லையா இந்த பூ அழகா இருக்கு அப்படின்னு,
இந்த பாருங்க. ம் ஏய் நான் இந்த பூ அழகா இருக்குன்னா அழகா இருக்கு, நான் ஒன்றும் பொய் சொல்ல.
அதுக்கு 4 பேர் ஆமா ஆமா அழகா இருக்கு.
நீங்கள் கூட தான் நல்லவருங்கிறேன், அதுக்காக சொல்றது எல்லாமே பொய்ன்னு சொல்லுவேன்.
ஆமா,
பாப்பா செம்மப்பா.
பொய் சொல்ல இயலாது.
பகலில் காமிக்கிறேன் பாருங்க இதை. உண்மையிலே லாங் வியூவில் பார்க்கும்போது வேற லெவலில் இருக்குப்பா இது, அவ்வளோ அழகா இருக்குது. இங்கே பாருங்க, லாங் வியூவில் உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருக்குது.
குடும்பத்துக்கு வாய் ரொம்ப பெருசு.
இங்கே பாருங்க, நந்தியாவட்டம், மினியேச்சர் நந்தியாவட்டம் அது. இதுவே என்னோட பெரிய கனவுப்பா. இந்த கலர் அரளி. பா வாசம் பாருங்க அம்மா, இந்த ப்ளூமேரியா மணக்கும்ல அந்த மாதிரி மணக்குதுப்பா இது. இந்த கலர் அரளி வந்து என்னோட அவ்வளோ பிடிச்ச ஒன்று. இங்கே பாருங்களேன், கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம். ஏய் இதில் சீடு வந்திருக்கு பாருங்க, அரளியில் சீடு தெரியுதா? அவ்வளோ சூப்பராக இருக்கு. ஐயோ ரொம்ப அழகாக இருக்கு. இங்கே பாருங்க சீடு, சீடு எப்படி வரும்னு தெரியலையே. சீட் க்ரோன் அரளியா? எனக்கு புதுசாக இருக்குது இது. ஐயோ செம்ம வாசம் போங்க, வாசம் தூக்கு தூக்குன்னு தூக்குது. அழகாக இருக்குது இந்த ஆங்கிளில் பார்க்க இந்த அரளி. க்ரீனம் பாருங்கடா, பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுவும் சரியான வாசம். ஓ இது ஃபுல்லாகவே இந்த க்ரீனம் தானா? வா எவ்வளோ பெரிய மொட்டு இல்லை, எனக்கே தெரில இது அதெல்லாமே அதான். நான் பாருங்க அதுதான் போல் நல்லா இருக்குல்ல. வா பியூட்டிஃபுல் ஒன் பாருங்க, அடினியம் அழகாக இருக்குல்ல அந்த வெரைட்டி. அப்படியே ரெயின் லில்லி தோட்டம் இன்னும் போய் பார்க்கவே இல்லை. பார்த்தா எல்லாம் சீட்ஸை போட்டு அடுத்த வருஷம் எப்படி நான் இது பண்ண போகிறேன்னு தெரியல. இதுவும் இவ்வளோ இவ்வளோ வருதுப்பா, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரே பூந்தோட்டத்துக்குள்ளே இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் எனக்கு. இங்கே பாருங்கப்பா, எங்கள் வீட்டு பலாக்கொட்டை போட்டு முளைச்சது ஒரு செடி ஒன்று பிடுங்கினேன். பார்த்தீங்கன்னா இது இப்படியே சூப்பர் பலா. இது என்ன பண்ண, திரும்ப நான் அப்படியே ஊண்டி வச்சிட போகிறேன், வேறு வழி இல்லை. அதுதான் பண்ணணும். இந்த பாக்கெட்லேருந்து எடுத்தேன் ஒரு செடி எடுக்கலான்ட்டு. இந்த பாருங்கள் பலா போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ஏரியா ஃபுல்லாக பலா இருக்குது பாருங்கள், ஃபுல்லாகவே பலா தான் இருக்கும். போங்க, இதுக்குள்ளே ஆணிவேர் தான், பார்ப்போம் எப்படி வருதுன்ட்டு. ச்சே கஷ்டமாக இருக்குது ஒரு பக்கம். இது என்ன கொஞ்சம் மண்ணள்ளி போடணும். சூப்பர் பலா. எங்கள் பலா சாப்பிட்டவங்க வேறு பலா டேஸ்ட் பண்ணால் இனிப்பாக இருக்குன்னு சொல்லவே மாட்டாங்க. மினிக்குட்டி உன்னோட பாய் சொல்லிக்கலாமா? குட்டி விலாக் இது.